Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்கிறனால நிறைய ப்ராப்ளங்கள் வரும். அதனால் ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்த தங்காது. அதுதான் பெரிய ப்ராப்ளம். அது வந்து நம்ம எப்படி சரிப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த கருமுட்டை வந்து விந்தணுவோடு சேராது. ஏன்னா அது வந்து சேர விடாது. ம அப்படி எப்படி இருக்கும்னா மணல் போல் தான் இருக்கும். அந்த நீர்க்கட்டி வந்து அப்படி கர்ப்பப்பை சுற்றி அப்படி ஒட்டி இருக்கிறனால அது வந்து நார்மலாக நம்மளுக்கு கருத்தரிக்கிற வாய்ப்பை வந்து தள்ளி விட்டுக்கிட்டே தான் இருக்கும். கரு வந்து தங்காது. இதுக்கு என்னென்ன செஞ்சு நம்ம வந்து அந்த கரு கர்ப்பப்பை நீர்க்கட்டியை ஃபுல்லாக எப்படி நம்ம அதை வெளியேற்றலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம் பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, நம்மளுக்கு மாதவிடாய் டயத்தில் வந்து அந்த மலைவேம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மலைவேம்பு அந்த இலையை வந்து நல்லா அரைச்சி ஜூஸ் எடுத்து குடிக்கணும். நம்ம பீரியட் ஆகிற டயத்தில் வந்து அதை குடிக்கணும். அதை குடித்து வந்தோன்னா நம்மளுக்கு வந்து அந்த மூணு நாள், சில பேர்த்துக்கு மூணு நாளுக்கும் இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து அஞ்சு நாள் இருக்கும். அந்த அஞ்சு நாள் இருந்துச்சு அப்படின்னா அந்த அஞ்சு நாளும் நீங்கள் குடிங்க. அஞ்சு நாளும் குடித்தோன்னா அந்த ரத்தம் போக்கு வந்து நம்மளுக்கு போகும்ல, அப்படி போகும்போது அந்த மணல் போல் இருக்கக்கூடிய அந்த நீர்க்கட்டி எல்லாத்தையும் அப்படி கரைச்சி அந்த ப்ளீடிங்கோடு அப்படியே வெளியே கொண்டு போயிடும். இதை வந்து உங்களுக்கு பீரியட் ஆகிற மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு நீங்கள் தொடர்ந்து இதை வந்து குடித்து பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கரு தங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு ஒரு டிப்ஸு. மலைவேம்பு இந்த இலையை நான் ஜூஸ் போட்டு குடிக்கணும். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை. வெத்தலை வந்து நம்ம அந்த காலத்துல எல்லாம் வெத்தலை சாப்பிடணும், பெண்கள் வந்து வெத்தலை சாப்பிடணும் அப்படிங்கிறது வந்து எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இந்த மாதவிடாய் ப்ராப்ளம் எல்லாமே தீரக்கூடிய சக்தி வந்து வெத்தலையில் இருக்குது. அந்த வெத்தலை சாறு இருக்கு இல்லையா, அது வந்து அப்படி காலப்போக்கில் பாக்கு சுண்ணாம்பு எல்லாமே வச்சு அப்படி வெத்தலை போட்டால் செவக்கும் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை வந்து நம்ம எச்சி உழுங்க மாட்டோம், துப்பிடுவோம். இது வந்து வெறும் வெத்தலையை தான் அந்த காலத்துலலாம் நிறைய பேர் சாப்பிடுவாங்களாம் பெண்கள். அது அந்த வெத்தலை சாறு இருக்கு இல்லையா, நம்ம வெத்தலையை வாயில் போட்டு நல்லா மென்று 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 அந்த சாறை உழுங்கணும். அப்படி உழுங்கும் போதும் நம்மளுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை நீர் கட்டி வந்து கரைஞ்சி வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டு டிப்ஸையும் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.